வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் 22 ஏக்கரு ஒரு சூப்பரான ஒரு செழிப்பான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ அதோட டீட்டெயில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் குறைஞ்ச விலையில் விற்பனை நிலங்கள் பதிவு போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து 22 ஏக்கரு, நல்ல தண்ணி செழிப்பான, பக்கத்துலேயே ஆறு ஓடுது. வருஷம் ஃபுல்லாக தண்ணி வரக்கூடிய சின்ன ஓடை, அருமையான ஒரு செழிப்பான ஒரு தோப்பு. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். ஒரு 1450 தென்னை இதில் இருக்குது. அதுபோக கன்று மரங்களும் இருக்குது. இதில் வந்து 4 கிணறு, 4 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. 4 கிணறுமே நல்ல பெரிய கிணறு, தண்ணி வற்றாது. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து ஒரு 20 அடி மண் ரோடு பாதையில் 150 மீட்டர்லேயே இந்த இடம் இருக்குது. தார் ரோட்லேருந்து 150 மீட்டரில் 20 அடி மண் ரோடு பாதை. ஒரு சூப்பரான தோட்டம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல வருமானத்துக்கு ஒரு அருமையான தோப்பு. எல்லாமே நல்லா காய்க்கக்கூடிய மரங்கள் தான். எல்லாம் நல்ல பெரிய மரங்கள் இருக்கும், கன்று மரங்களும் இருக்குது. ஒரு வீடு இருக்குது. அதுபோக 13 மாமரங்கள் இருக்குது. எல்லா வகையான மாமரமும் இருக்குது. 13 மாமரம், நல்ல காய்ப்புல உள்ள மரங்கள் எல்லாமே. கிணறு பார்த்திங்கன்னா இதேமாரி 4 கிணறு, பெரிய கிணறு. ஒரு சூப்பரான தோட்டம், நல்ல செழிப்பான தோட்டம், அருமையான லொக்கேஷனில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே சோலார் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. கடையநல்லூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 5 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. சுத்தமான செம்மண் பூமி, நல்ல மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம், நல்ல வருமானம் வரக்கூடிய நல்ல தோட்டம். நல்ல தேங்காய்களும் நல்லா பெருசாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா மொத்தம் 26,000லேருந்து 31,000 காய் வரைக்கும் ஒரு பறிக்கி விட்டுதாங்க. 40 நாளைக்கு ஒரு வாட்டி 31,000 காய் வரைக்கும் தேங்காய் பறிச்சிட்ருக்காங்க. நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம். நல்ல செம்மண், நல்ல தண்ணி செழிப்புள்ள ஒரு தோட்டம். ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வந்து பாருங்கள். நம்ம தோட்டம் ஃபுல்லாகவே வந்து பைப் லைன் பாய்ச்சி வச்சுருக்காங்க. நம்ம வால்வை மட்டும் திரும்பினா எல்லா பக்கமும் தண்ணி பாய்ச்சிக்கலாம். ஒரு வீடு இருக்குது. வீடு பக்கத்துலேயே கிணறு. நல்ல ஒரு அருமையான சூழலில் ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு தரோம். டைரக்ட் ஓனர் தான்.
மாமரங்கள் எல்லாமே காய்ப்புள்ள மரங்கள் தான். தார் ரோட்லேருந்து 20 அடி மண் ரோடு பார்த்தா 150 மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 கிலோமீட்டர் தான். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான இடம். தேவைப்படுறவங்க நேரில் வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.